Good morning, praise Lord, welcome to this video. எங்கள் பாஸ்டர் சொல்லிக் கொடுத்த முக்கியமான சிந்தனை, அதை நான் இதில் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒன்று வந்து நம்ம ஏதோ ஒன்று நம்ம செய்கிறோம், நம்மளை பார்த்து இன்னொருத்தரும் அதேமாதிரி செஞ்சு கெட்டு போயிட வாய்ப்பு இருக்குதுன்ற மாதிரி அவர் எச்சரிக்கை பண்ணுவார். உன்னை பார்த்து இன்னொருத்தர் கற்றுக்குறாங்க பாரு அப்படின்னு சொல்லுவார். நல்லதை கற்றுக்கிட்டா பரவாயில்ல, அதாவது சுயமாக சிந்திச்சு முடிவுகளை எடுக்க முடியாமல் இவங்களே செய்கிறாங்களே நம்மளும் செய்யலாம் அப்படின்னு நம்ம மோசமான முன் உதாரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லி கொடுப்பார். ஸோ அதனால தான் நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நான் ஹையர் ஸ்டடீஸ்க்கெல்லாம் போகலை. ஏன்னா அந்த இன்னொரு இது என்னென்னா வந்து எப்போயுமே கர்த்தரை கேட்டு தான் அவங்களுடைய முடிவுகளை எடுக்கணும்னு அவங்க ஜெபிச்சு தான் எடுக்கணும்னு அவங்க சொல்லி தருவாங்க. அதில் முக்கியமாக இந்த ஆடைகள் அதுமாரி நம்மளை மாற்றிக்கொள்கிறது அதுமாரிலாம் வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி நான் உலகத்துக்குள்ளே போயிட நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கர்த்தருடைய வழிகளை விட்டு தூரம் போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போகிறதுனால உங்களை பார்த்து உங்களுடைய வீட்டார் இல்லை உங்கள் வீட்டில் உள்ள மற்ற நபர்கள் அதுமாரி சோரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற மாதிரி அவங்க அதுமாதிரி கன்னிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொன்னதுனால நான் தான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னது போல் அமெரிக்கா போகணும் அப்படின்ட்டு எம்பாசி வரைக்கும் நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். ஒன்று எம்பாசியில் பேசுகிற இங்கிலீஷே எனக்கு புரியல. எம்பாசியை மேனேஜ் பண்ண அந்த அதற்குரிய திறன்களே என்கிட்ட இல்லை. நான் எப்படி நான் அந்த இன்னொரு கண்ட்ரியில் போய் நான் மேனேஜ் பண்ணுவேன்ற மாதிரி நான் நினச்சிட்டேன். அதான் முக்கியமாக இந்தியன் சிட்டிஸ்லேயே என்னால் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னொரு கண்ட்ரியில் காணப்படக்கூடிய சூழ்நிலைகளில் வந்து நான் மேனேஜ் பண்ண முடியாதுன்ற மாதிரி நினச்சிட்டேன். சுஜாதா நாவல்ஸ்லலாம் நான் படிச்சிருக்கேன். அந்த மணி வந்து நீங்கள் ஏதோ ட்ராவலர்ஸ் செக்ஸ் அந்த மாதிரிலாம் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். டைரெக்டாக மணி ஹேண்டில் பண்ணாக்கா நீங்கள் அதை இழந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி அவருடைய நான் ஸ்டோரிஸில் நான் படிச்சிருக்கேன். அதேமாரி மருந்துகளை கொடுத்து லேடிஸை அதுமாரி தவறான இதில் மோசமான இதில் கொண்டு விட்டுருவாங்க அப்படியெல்லாம் நான் படிச்சிருக்கேன். அது அமெரிக்காவில் தான் இல்லை, இந்தியாவிலே அப்படி தான் நடக்குது. ஸோ நம்முடைய ஜீவியத்தை நம்ம காத்துக்கொள்கிறது முக்கியமாக இருக்குது. படிச்சிட்டோங்கிறதுக்காக நம்மளும் கெட்டு போய் இன்னொருத்தருக்கும் அது தானும் கெட்டு இன்னொருத்தரையும் கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ நான் அமெரிக்கா போகிறதுக்காக எம்பாசியில் போய் நிற்கிறேன்ன உடனே வீட்டில் இருக்க மற்றவங்கெல்லாம் கூட இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மெல்லாம் கூட அமெரிக்காவில் போயிட்டு ஹவாயில் போயிட்டு நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னு இமேஜின் பண்ணி கர்த்தரை விட்டு தூரம் போகிறதுக்கு நானே காரணம் ஆயிட்டேன்னா அது வந்து குடும்பத்துக்கு ஏற்புடையதாக ஆகாது, சபைக்கோ கர்த்தருக்கோ ஏற்புடையதாக ஆகாது. ஸோ நிம்மதி, அதுதான் என்னுடைய சாய்ஸ்.